Hi friends, வணக்கம். This is your தோழர் அஞ்சலி பொன்னம்மா. இன்று நம்ம இயக்குனர் மற்றும் எழுத்தாளர் தரணி ராசேந்திரன் இவர் எழுதிய லிபரேட்டுகள்-part1 இதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து எதிர் வெளியீடு F11 புத்தக கண்காட்சியில் நேராக வந்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ரோவில் இருக்குது. இந்த நூல் வந்து இந்த நாவல் முழுக்க முழுக்க ஆங்கிலேய ஆதிக்க சமயத்தில் எப்படிலாம் லிபரேட்ஸ் வந்து போராடினாங்க, அவங்க எப்படிலாம் எதிர்கொண்டாங்க, அதை பற்றி விரிவாக ஒரு நாவலாக இருக்குது. அண்ட் இதில் எனக்கு பிடிச்ச பாகத்தை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மெட்ராஸ் மாகாணத்தின் பல்லாவரம் பகுதிகளில் கனிம வள சோதனைக்காக நில மாதிரிகள் தோண்டி எடுக்கப்பட்டன. 3 கிலோமீட்டர் பரப்பளவில் வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. திரிசூலம் மலைப்பகுதிகளில் பெரிய அளவில் பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டன. மலையின் அடிவாரத்தை தோண்டும் போது 10 அடிக்கு 10 அடிகள் கொண்ட 5 பெரிய இரும்பு பெட்டிகளை கண்டெடுத்தார்கள். நிர்வாகத்திற்கு தகவல் சென்றது. பெட்டிகளை உடைத்து பார்த்தபோது அதனுள் பிரிட்டன் இராணுவ தளவாடங்கள், துப்பாக்கிகள் இருந்தன. அதைத் தொடர்ந்து விசாரணை முடுக்கிவிடப்பட்டது. 3 மாதத்திற்கு முன்புதான் இவை புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கண்டறியப்பட்டது. துப்பாக்கிகளின் வரிசை எண்கள் ஏற்கனவே காணாமல் போன ஆயுதங்களுடன் சரிபார்க்கப்பட்டன. அனைத்து தளவாடங்களும் பர்மா ராவடி பள்ளத்தாக்கில் விபத்துக்குள்ளான தொடரியில் இருந்த ஆயுதங்கள் என கண்டுபிடித்தனர். ஸோ இதெல்லாம் புரட்சியாளர்கள் வந்து எப்படிலாம் பிரிட்டிஷோடைய தளவாடங்களை ஒழிச்சு வச்சாங்களோ அந்த பல்லாவரம் மலைப்பகுதியில் இவங்க போய் அதை தோண்டி எடுத்துடுறாங்க. அதை தொடர்ந்து விசாரணைகளை மெட்ராஸ் நிர்வாகம் தீவிரப்படுத்தியது. மெட்ராஸ் நிர்வாகம் சொல்லும்போது அந்த பிரிட்டிஷ் நிர்வாகத்தை சொல்கிறாங்க. அவங்க எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. பிரிட்டன்காரனிடம் ஆப்பிரிக்கா போகும் சரக்கு கப்பல் வேண்டும் என்று துடி கேட்டான். முதல் கட்டமாக 300 ஆப்பிரிக்க அடிமைகளை இந்தியாவில் நாம் மீட்டு இருக்கிறோம். அவர்களை அவர்கள் நாட்டில் எந்த தடையும் இல்லாமல் இறக்கிவிட வேண்டும் என்றான். விலைக்கு வாங்கிய அடிமைகளை மீண்டும் எடுத்து செல்வது சட்டவிரோதம் என்று பிரிட்டன்காரன் சொன்னான். இவர்கள் அனைவரும் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் அல்ல, கடத்தி வரப்பட்டவர்கள். யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்றான் துடி. ரொம்ப அருமையாக இருக்குது, வாங்குங்க. 120 ரூபாய். தரணி ராசேந்திரன் ஏற்கனவே வந்து ஞானச்செருக்கு திரைப்படம் இயக்கியிருக்கிறாரு, அதை பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த நாவலுமே வித்தியாசமாக இருக்குது. இதுவரை இல்லாத ஒரு ஸ்டைல் அண்ட் சரித்திரத்திலேருந்து எடுத்து பல்வேறு நிகழ்வுகளை தொகுத்து நாவலாக கொடுத்துருக்கிறாரு. அரிய தகவல்கள் இருக்குது. வாழ்த்துக்கள், வாங்கி படிங்க. லிபரேட்டுகள்-part1, Dharani Rajendran. This is signing off Anjali Ponnamma. Bye.